இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங், அதாவது ஃபர்ஸ்ட் டே ஷோ மாதிரி இருக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ எஸ்எம்எஸ்க்கு வந்து it's vibe அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு வாட்டியும் ஆக்சுவலி உங்களோட ஃபீட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன். So thank you so much for the beautiful response. 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வைப் கிடைக்கும்னு நாங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கல. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இந்த படத்தை பண்ணோம். ஸோ ராஜேஷ்க்கு தான் அந்த ஃபுல் கிரெடிட். ஏன்னா அந்த சோமசுந்தர கிரவுண்டில் இருந்ததுலேருந்து வைன் ஷாப்பில் இருந்தது எல்லாமே அவரோட வாழ்க்கை. அது அந்த வாழ்க்கையில் நாங்களும் எங்களோட ஸ்பைசஸை போட்டோம். ஸோ இன்ன வரைக்கும் எப்போ பார்த்தாலும் அது ரொம்ப புதுசாக இருக்கும் அந்த படமே. ஸோ சக்தி சரவணன் சார் தான் படத்தோட சினிமாட்டோகிராஃபர். பயங்கர கேண்டிடாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு குடும்ப படமாக இருக்கும். ஆக்சுவலி இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணும்போது இல்லையா, உங்க குடும்பம்லாம் பார்க்கலையா? உங்க அம்மா அப்பாலாம் பார்க்கலையா? இந்த படம் வந்து 15 வருஷம் ஆச்சு. தம்பி உனக்கு என்னப்பா வயசு ஆகுது? 22 வயசு. அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருந்திருப்ப? அப்போ உங்க அம்மா அப்பா தான் இந்த படம்லாம் பார்த்து நான் கூட்டு போயிருப்பாங்கல்ல? சூப்பர்ப்பா. ஸோ பார்ட் தான் இவர்கிட்ட தான் கேட்கணும். இவர் தான் சார் ப்ரொடியூஸ் பண்ணுவார், அப்படியே ராஜேஷ் டைரக்ட் பண்ணிடுவாரு. அப்படியே இங்கே நம்ம சினிமாட்டோகிராஃபரும் இருக்காரு, சக்தி சாரும் இருக்காரு. இவன் துபாயிலேருந்து நமக்கு டியூன் அனுப்பிச்சிருவாரு. Thank you so much. சரி, சரி, இந்த சந்தானம் சொன்ன டைலாக் சொல்லுங்க. அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கல?
அவரை பிடிச்சிருக்குங்கிறீங்களா பிடிக்கலங்கிறீங்களா?
ராஜேஷ், எந்த நேரத்துல எந்த தருணத்துல இந்த டைலாக் சொன்னீங்கன்னு தெரியல. டாஸ்மாக் பிராண்ட் அம்பாசிடர் ஆகிட்டாங்க. But thank you guys, thank you so much for this lovely support. Thanks to Kamala Cinemas. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 15 வருஷத்துக்கு அப்புறம் கூட வந்து இந்த மாதிரி ஒரு வைப்பை பார்க்கறது. ஸோ மேலும் மேலும் we would love to இந்த மாதிரி ஒரு வைப்ல நீங்கள்லாம் கொஞ்சம் படங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
சக்தியா? சக்தி இப்போ எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, பாம்பேல இருக்கிறாங்க. So guys, thank you so much. Thank you so much for this lovely like response. So God bless you guys. Thank you so much. Thank you. Thank you. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம், கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை தியேட்டரில் பார்க்குற ஒரு சான்ஸ் கிடைச்சது. ஸோ ரொம்ப சந்தோஷம். இந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் என்னால் தியேட்டரில் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியல. ஸோ இன்னைக்கு வந்து பார்க்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அந்த ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு 5 டைம்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த படத்துக்கு அதே மாதிரி ஆடியன்ஸ் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே படம் பார்க்க வந்தவங்களில் வந்து நிறைய பேர் இந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் பிறந்திருப்பாங்களேன்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. So happy. Thank you so much. Thank you.
So பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் உண்மையிலே என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் கமலா நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க எங்களுக்கெல்லாம். இங்கே வந்து திரும்ப எங்களோட 15 இயர்ஸ் முன்னாடி இருந்த நாஸ்டாலஜிக்கான மூமெண்ட்ஸை திரும்ப வாழ்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஷ்ணுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். So thanks Rajesh, thank you so much for giving such a ஒரு பயங்கரமான ஒரு வைப்பு. அதாவது SMS is a vibe அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கு தான் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஆக்சுவலி நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டே படம் ரிலீஸ் ஆகும்போது நானும் ராஜேஷ்லாம், சார் என்ன சார் கூட்டம் வரல சார், அது வரல சார், இது வந்து ஒரு யூத்தாக இருக்குது சார் படம், ஃபேமிலி ஆடியன்ஸ் ஏற மாட்டாங்க சார், அப்படி ஒரு டிவைடட் ரிப்போர்ட் மாதிரியே ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பட் ஈவினிங் ஷோ வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு 2-3 வீக்ஸ்க்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக பயங்கரமாக பிக்கப் ஆயிடுச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து ஒரு 10-15 இயர்ஸாக எல்லாருமே கேட்கறது என்னன்னா, சிவா மனசுல சக்தி மாதிரி ஒரு படம் பண்ணுங்க, சிவா மனசுல சக்தி மாதிரி ஒரு படம் பண்ணுங்கன்னு. பட் அதை எப்படி நான் சொல்றது, அது வந்து ஒரு மொமெண்ட்ல தான் நம்ம வந்து அந்த கதையை கேட்டு ஓகே பண்ணது. கேட்ட உடனே பிடிச்ச ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படம் ஷூட் பண்ணும்போதே ஒரு நல்ல ஒரு வைப் செட் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ ஒரு யங்ஸ்டர் வைப், ஒரு மேலுக்கு அவனோட கஷ்டம் என்னங்கிறது தெரியும்ல. ஸோ அந்த வைபோட நாங்கள் பண்ணோம் இந்த படத்தை. So thank you so much Rajesh, thank you so much. And Sakthi சாரும் இருக்காரு. ஸோ எங்கே இருக்கு சார் சக்தி சாரோட சினிமாட்டோகிராஃபியில் தான் ஃபுல்லாக கேண்டிடாக பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வைப் செட் பண்ணுறதுக்கு, ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வந்து அந்த கரெக்டான ஸ்டேஜிங் பண்ணோம். அந்த ஸ்டேஜ், அந்த மேடையை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சக்தி சார் கொடுத்துருந்தாரு. அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், அதாவது ஆல் the ஏடிஸும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களாம் இப்போ டைரக்டர்ஸ் ஆகிட்டாங்க.
But so nice to see them back. And யுவனுக்கு வந்து எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்க்கும்போது கூட பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த இது. ஸோ I think நீங்கள் ஒரு கல் ஒரு கண்ணாடி ஒன்ஸ் மோர் கூட போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சாங் ஒன்ஸ் மோர் போட்டு சவுண்டை டோட்டலா கம்மியா வச்சுட்டேன். என்டையர் ஆடிட்டோரியமும் பாடினாங்க அந்த பாட்டை.
Oh sweet sweet, thank you so much. அந்த மாதிரி ஒரு வைப் பார்க்குறது நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் ரொம்ப தூரமாக வீடு இருக்கிறதுனால கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. But thank you so much for this beautiful response.
அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் விகடன் டாக்கீஸ், ஸோ வந்து சீனிவாசன் சார்
ஜீவாண்ணா, ஆக்சுவலா உங்களுக்கு எத்தனை
அண்ணா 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 அண்ணா, 15 வருஷத்துக்கு அப்புறம் ரீ ரிலீஸ்
நீங்க
படம்
பண்றீங்க.
கேட்காத கேள்வி கேட்காத இரு.
வந்தாலும் உங்களுக்கு ட்ரேட்மார்க்காவே இதுல ஒரு இது வந்துருச்சு. வச்சு ஒரு குவார்டர் சொன்னேன், எத்தனை படம் வந்தாலும் இந்த இது மறையவே இல்லை. இது எப்படி பாக்குறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு அதை தான் கேக்குறாங்க உங்ககிட்ட.
இப்பயும்
ஏன்னா பொங்கல் தீபாவளி அன்னைக்கெல்லாம் டாஸ்மாக்ல பயங்கரமான கலெக்ஷன் ஆகுது. ஸோ பயங்கரமா அதாவது அவங்க வந்து என்ன பண்ணிப்பாங்க, பயங்கரமா ரிலேட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
15 வருஷத்துக்கு அப்புறம் உங்க படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த ரீ ரிலீஸ் வந்து புதுசாக ட்ரெண்ட் செட் பண்றது வந்து கமலா சினிமா தான். எப்படி நீங்க உள்ள வந்து ஃபீல் பண்ணீங்க?
செம்மையா ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஏதாவது ஒரு ட்வீட் ஏதோ ஒரு ஃபோட்டோ போட்டால் கம்பேக் கொடுங்க jiiva, கம்பேக் கொடுங்கன்னு சொல்லின்னு இருப்பாங்க. ஸோ நான் இன்னைக்கு ட்ரூவாக என்னோட எஸ்எம்எஸ் ரீ ரிலீஸ் மூலமாக நான் கம்பேக் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லலாம். அதுக்கு விஷ்ணுக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you,
ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து அந்த தேட்டரில் இருக்க, நாங்கள் தேட்டரில் பார்க்கறது இல்லை நிறைய படங்கள். ஏன்னா ஏதாவது படம் ஷூட்டிங் வந்துடும், அதான் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்லேருந்து போயிடும். பட் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திரும்ப எங்களோட அந்த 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 ரீலீவ் பண்ணுறதுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. Thanks for this nostalgic moment Vishnu.
thank you. Our pleasure.
ஆனா இந்த காம்பினேஷன் வந்து
15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த jiiva இப்ப இருக்கிற ஜீவாக்கு என்ன வித்தியாசம்? ஏன்னா வித்தியாசமே தெரியல, உருவத்திலையும் சரி.
கொஞ்சம் படங்கள் கிடங்கள்லாம் பண்ணுறோம், நிறைய அடிபட்டிருக்கிறோம், நிறைய சந்தோஷமும் பார்த்துருக்குறோம். நிறைய ஹிந்தி படம் பண்ணேன், அப்புறம் தெலுங்கு படம் பண்ணேன். ஸோ இந்த 15 வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு வளர்ச்சி, லைக் ஆஸ் அன் ஆக்டராக நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் எஸ், இன்னும் ஆடியன்ஸுக்கு வந்து இன்னும் என்னோட best of the best work கொடுக்கணும். ஸோ இன்னும் நான் வந்து ஒரு அப்கமிங் ஆக்டராக மாதிரி தான் நான் வந்து என்னை கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னும் மேலும் இன்னும் நிறைய எஸ்எம்எஸ் மாதிரி வைப் உள்ள ஒரு படமாக எனக்கு பிடிச்ச டைரக்டரோட ஒர்க் பண்ணுற இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். அந்த மாதிரி ப்ரொடியூசர் வந்து அந்த வைபை பார்த்து கரெக்டாக காம்பினேஷன் செட் பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய இந்த மாதிரி அந்த திரும்ப நீங்கள் கேட்குற அந்த ஜீவாலாம் திரும்ப கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா சந்தானம் சார் கூட காம்பினேஷன் வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ திரும்ப எப்போ உங்ககிட்ட பேசினாரா டைரக்டர்?
இல்லை, நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் நானும் jiiva சாரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம்.
இதுக்கு மேலே நீங்கள் சந்தானத்துக்கிட்ட தான் கேட்கணும். நாங்கள் ரெண்டு பேர் இங்கே இருக்கிறோம், சந்தானத்துக்கிட்ட கேளுங்க எப்போ இந்த காம்பினேஷனில் வரீங்கன்னு. நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
ஆனா இப்ப ரீ ரிலீஸ் படங்கள்ல பாத்தீங்கன்னா டிக்கெட் வந்து தேட்டர்கள் கம்மியா கொடுக்குறாங்க. ஆனா இப்போ வர சின்ன படங்கள்ல தேட்டரே கிடைக்கல அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. இந்த நேரத்துல இந்த ரீ ரிலீஸ் தேவையா? எங்களுக்கு தேட்டரே கிடைக்கலையே அப்படின்லாம் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
சார் பதில் சொல்லுவார் அதுக்கு எனக்கு.
அதுக்கு கமலா தேட்டர்ஸ் ஓனர்ஸ் பதில்
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைன்னா எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சொல்லுவாங்க.
இப்போ நம்ம கிட்ட 2 ஸ்கிரீன்ஸ் தான் இருக்கு. அப்போ 8 ஷோ தான் போட முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்குவோம். மக்கள் விட மாட்டேங்கிறாங்களே, எஸ்எம்எஸ் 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 தான் அனுப்புறாங்க, வாட்ஸ்அப் அனுப்புறாங்க. வேற வழி இல்லாம forced to play this movie. இப்போ எல்லாம் ஃபுல்லாகி டிக்கெட் இல்லாம வெளில போறாங்க அத்தனை பேர்.
இப்போ நான் அப்கமிங் மூவி என்ன வந்துட்டு இருக்கு? 100வது படம் வந்து யாரு விஜய் சார் வச்சு சொல்லிட்டே இருக்கிறீங்க. ஓகே ஆயிடுச்சா? அடுத்த படம் ரெடி பண்ணிட்டு
தெரியலங்க, அது எங்க சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நிறுவனம் எங்க நைனா கிட்ட தான் கேட்கணும்.
ஓனர் நீங்க தானே?
அதை எங்க நைனா தான்.
இன்னொன்று, இப்போ அடுத்து
அதே சமூக வலைத்தளங்களை வந்து நீங்களும் விஜய் வந்து உங்களோட ப்ரொடக்ஷன்ல நடிக்க போறதா ஒரு பரபரப்பா பேசிட்டு போகுது. அது உண்மையா இல்லையா?
இல்ல, அது 2-3 வருஷம் பழைய நியூஸுங்க. அது அது
இல்ல உண்மையா இல்லையா? அவ்வளவுதான்.
பழைய நியூஸ்.
பழைய நியூஸ், அது காம்பினேஷன் தானே. அந்த நேரத்துல தருணங்கள் மாட்டணும்ல கரெக்டா.
இன்னொன்று, மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அடுத்த ஷோக்கு.
உங்ககிட்ட கேட்கணும்ல.
டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நம்ம. Thank you so much. Thank you.
Thank you, thank you.
அப்படியே ஒரு கேக் கட்டிங்கம்மா. பவதாரணியோட இது ஏன்னா யுவன் சங்கர் ராஜா.
உண்மையிலே I think இந்த நேரத்தில் வந்து இந்த தருணத்தில் பவதாரணி மேம் அவங்களோட டிமைஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அண்ட் எங்களோட கண்டோலன்சஸை தெரிவிச்சுக்கிறோம். யுவன் அந்த விதத்தில் அதனால தான் பிஸியாக இருக்காரு. So I think we are going there தான் இதுக்கப்புறம்.
ஓகே.
என்னன்னா KGF 2வா இந்த பார்ட் 2வாண்ணா?
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஒரே நிமிஷம்.
சிவா மாட்டிக்கிட்டான் சக்தி கிட்டேன்னு சொல்லுவாங்க சார் ஒரு படம்.
ஆக்சுவலாக யுவன் சார்கிட்டையும் நான் இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணேன், எஸ்எம்எஸ் ரீ ரிலீஸ் இருக்குன்ட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க சிஸ்டர் பவதாரணி வந்து தவறிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். அதனால் அவரும் வந்து ஒரு மெசேஜ் தான் அனுப்பிச்சார் எனக்கு. ஸோ பவதாரணிக்கு எஸ்எம்எஸ் டீம் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி.